Chennai, Tiruvallur, Chengalpattu, Kanchipuram, Ranipet, Kovai, Nilgiri ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலப்பரப்பின் ஊடுருவ ஊடுருவி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக விழுப்புரமும் அதே போல புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்வதன் காரணமாக மத்திய உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மாவட்டங்கள்ல கனமழைக்கான எச்சரிக்கையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதே போல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அது மட்டும் இல்லாமல் ராணிப்பேட்டை உள்ளிட்ட இந்த மாவட்டங்களுக்கும் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்கு இந்த ஏழு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. மறுபுறம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கடலூர், பெரம்பலூர், அதே போல விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தொடர்ந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து பயணித்து அரபிக்கடல்ல ஏற்கனவே ஒரு வளிமண்டல சுழற்சி என்பது நிலை கொண்டிருக்கிறது. அதனோட இணைய இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் கூறப்பட்டுள்ள நிலையில வரக்கூடிய நாட்கள்ல மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி தென் தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழைக்கா மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய அனைத்து நாட்களுமே தமிழ்நாட்டின் ஒரு சில மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு எப்போதும் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.